Praise the Lord. தெய்வ ஜனமே, இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தைக்காக ஆயத்தத்தோடு கூட வந்திருக்கிறவங்களுடைய வாழ்க்கையில் தேவன் தம்முடைய வார்த்தைகளை கொண்டு உங்களை அதிசயமாய் நடத்துவாராக. தம்முடைய வார்த்தைகளை கொண்டு கர்த்தர் உங்களோடு கூட பேசுவாராக. வேதத்தில் வாசிக்கும் பொழுது யோசுவாவின் புஸ்தகத்திலே 4ஆம் அதிகாரம் 24வது வசனத்தில் வாசிக்கிறோம். உங்கள் தேவனாகிய கர்த்தர் சிவந்த சமுத்திரத்தின் தண்ணீரை நாங்கள் கடந்து தீரும் மட்டும் எங்களுக்கு முன்பாக வற்றி போக பண்ணினது போல உங்கள் தேவனாகிய கர்த்தர் யோர்தானின் தண்ணீருக்கும் செய்து அதை உங்களுக்கு முன்பாக நீங்கள் கடந்து தீரும் அளவும் வற்றி போக பண்ணினார் என்று அறிய கடவீர்கள் என்றார். ஆம் தேவ ஜனமே, யோசுவா இந்த வார்த்தைகளை இஸ்ரவேல் ஜனங்களிடத்திலே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். யோர்தானை கடக்கிற அந்த நேரத்தில் இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் வருகிற பெரிய உபத்திரவங்கள் உண்டு, பெரிய பெரிய பிரச்சனைகள் உண்டு. சில நேரங்களிலே ஏன்டா நான் வாழ்றேன், நான் ஏன் உயிரோடு இருக்கணும், பேசாம செத்துட்டா நல்லா இருக்குமே, பின்னாடி பார்வோன், முன்பாக செங்கடல், இதுக்கு மேல எங்கேயுமே போக முடியாது, ஃபுல்லா சூழ்ந்துட்டாங்க, லட்சக்கணக்கான ஜனங்கள் கடந்து போக வேண்டும், என்ன செய்ய போகிறோம் என்பது தெரியாத ஒரு நிலை. தேவ பிள்ளையே, அப்படி யோசிக்கிற நேரத்துல எத்தனையோ தரம் கர்த்தர் செங்கடலை உங்களுக்கு முன்பாக வற்றி போக பண்ணினார். ஆமென். இங்கே இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையிலே அவ்வளவுதான் முடிந்தது என்று சொல்லுகிற நேரத்திலே மோசேயை கொண்டு கர்த்தர் செங்கடலை இரண்டாக பிளந்து அதை வற்றி போக பண்ணி அந்த பாதையில் தம்முடைய ஜனத்தை கர்த்தர் நடத்தினார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் ஊழியக்காரனை கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் பல இடங்களிலே காணப்பட்டதான பிரச்சனைகளை கர்த்தர் வற்றி போக பண்ணி ஆண்டவர் நடத்தினார். ஆனா அத செங்கடலை தாண்டிட்டோம், யோர்தானை பார்த்த உடனே மனம் அடிந்து போய்விடுகிறது. பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் தாண்டி வந்தாச்சு, சின்ன பிரச்சனை, சின்ன ஒரு தலைவலி, சின்ன ஒரு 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 வயிற்று வலி, சின்ன ஒரு காரியம், இப்ப இதை பார்த்து தாண்ட முடியாதபடிக்கு உள்ளே சோர்ந்து போகிறதான காரியங்கள், உள்ளே துவண்டு விடுகிறதான காரியங்கள். அந்த நாட்களிலே ஒரு குடும்பம் அவர்கள் பேசும் பொழுது பேசினார், இந்த பிரச்சனைக்கு மேல தாண்டி வந்தாச்சு பாஸ்டர், இப்ப இன்னொரு பிரச்சனையில வந்து மாட்டிக்கிட்டு இருக்கிறோம், என்ன செய்ய போறோன்றது எனக்கு தெரியல, என்ன செய்ய போகிறேன்றது எனக்கு தெரியல. ஆனா இந்த இடத்துல நான் அவ்வளவுதான் முடிந்தது என்று சொல்லி நான் நினைத்து கொண்டு இருக்கிறேன். நான் உங்களோடு கூட பேசினேன். என் பிள்ளையே, எத்தனையோ சூழ்நிலையில கர்த்தர் உங்களை நடத்தி வந்தார். ஒண்ணுமில்லாத இந்த சின்ன விஷயத்துக்காக போய் இப்படி துவண்டு போய் இருக்கிறீங்களே. அவர்களுக்காக உட்கார்ந்து ஜெபிக்க ஆரம்பித்தேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே அந்த யோர்தானையும் கர்த்தர் கடக்க அவர்களுக்கு உதவி செய்தார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில என்ன, செங்கடலை கடந்துட்டோம், முன்னாடி இருக்கிற யோர்தானை பார்த்து இருதயம் துவண்டு போயிருக்கு, துவண்டு போய் இருக்கு. அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி யோசிக்கிறோம். இல்லைங்க, வசனம் சொல்லுகிறது, சமுத்திரத்தின் தண்ணீரை நாங்கள் கடந்து தீரும் மட்டும் எங்களுக்கு முன்பாக வற்றி போக பண்ணினது போல உங்கள் தேவனாகிய கர்த்தர் யோர்தானின் தண்ணீருக்கும் செய்து. எப்படி அந்த பிரச்சனை வற்றி போனதோ அதே போல இந்த யோர்தானில் இருக்கிற இந்த தண்ணீரும் இந்த பிரச்சனையும் வற்றி போகும். விசுவாசிக்கிறீங்களா? உங்களுக்கு முன்பாக ஒரு பெரிய ஒரு பிரளயம் இருக்குல்ல, ஒரு பெரிய ஒரு பிரச்சனை நடக்க போகுதுன்னு தெரியுதுல்ல, பெரிய ஒரு வியாதி உங்களுக்கு முன்பாக இருக்குதுன்னு தெரியுதுல்ல, பெரிய ஒரு பிரச்சனையின் காரியங்கள் ஆயத்தமாகி கொண்டிருக்கிறதுன்னு தெரியுதுல்ல. ஆண்டவர் சொல்லுகிறார், அதையும் நீ கடந்து போக பண்ணுவார், அதையும் கர்த்தர் வற்றி போக பண்ணுவார். எப்படி செங்கடலை கர்த்தர் வற்றி போக பண்ணினது போல இந்த யோர்தானையும், இந்த பிரச்சனை அவருடைய பார்வைக்கு ஒண்ணு இல்லப்பா, அவ்வளவு பெரிய பிரச்சனையை நீ தாண்டி வந்துட்டல்ல, நீ ஏன் ஒண்ணும் இல்லாததுக்கு போட்டு உன் இருதயத்தை உடைச்சிட்டு கிடக்குற? ஏன் ஒண்ணு இல்லாததுக்கு உன் மண்டையை போட்டு புடி உடைச்சிட்டு கிடக்குற? ஏன் அந்த சூழ்நிலையை விட்டு விலகு, அதை ஒன்று உள்ளத்துக்குள்ள எடுத்துக்கொள்ளாத. வசனம் சொல்லுகிறது, எங்களுக்கு முன்பாக வற்றி போக பண்ணினது போல உங்கள் தேவனாகிய கர்த்தர் யோர்தானின் தண்ணீருக்கும் செய்து அதை உங்களுக்கு முன்பாக நீங்கள் கடந்து தீரும் அளவும் வற்றி போக பண்ண. நீ அதை கடக்கிற வரைக்கும் அதை கர்த்தர் வற்றி போக, அந்த பிரச்சனை எழும்ப விடாம பண்ணிடுவாரு, அவன் வாயை திறக்க விடாம பண்ணிடுவாரு, அவன் வாய்கள் அடைக்கப்படும், அவன் வாய் அடைக்கப்படும். சிங்கத்தின் வாயை கட்டின தேவன் இந்த மனுஷனுடைய வாய்களை அவர் கட்டுவாராக. உங்களுக்கு விரோதமாய் எழும்பி குக்கரிக்கணும், பேசணும், கட்சிக்கணும், குறைக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, அவர்கள் வாயை கர்த்தர் கட்டுவார். நாள் ஒரு குடும்பம் பேசினார்கள், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு, என்ன செய்ய போகிறோம் என்பது தெரியாது. அவர்களோடு கூட சொன்னேன், கவலைப்படாம போங்க, கர்த்தர் உங்களுக்காக கிரியை செய்வார். அந்த நபர் சின்ன வாலிப பிள்ளை தான், வாலிப பையன் தான். அவரோடு கூட சொன்னேன், நீங்க போங்க, கர்த்தர் உங்களுக்கு வாயாயிருந்து கர்த்தர் பேசுவார். இப்போ ஜெபம் பண்ணி அனுப்பினேன். சூழ்நிலைகள் அப்படியே தலைகீழாய் மாறிவிட்டது, தலைகீழாய் மாறிவிட்டது. தேவஜனமே, பல சூழ்நிலைகள் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன், உங்களுக்காக நான் ஜெபத்துல நிற்கிறேன். ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வார். செங்கடலை வற்றி போக பண்ணினது அவருடைய கரமானால் இந்த யோர்தானை வற்றி போக பண்ண அவராலே கூடும், அவருடைய கரத்தினால் கூடும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் யோர்தானை கண்டு அஞ்சி கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலைகளிலே செங்கடலிலே தண்ணீரை வற்றி போக பண்ணி அவர்களை கடந்து போக பண்ணினவர் அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற யோர்தானில் இருக்கிற தண்ணீரையும் வற்றி போக பண்ணி அவர்களை கடக்க உதவி செய்வீராக. கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ ஜனமே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறவங்களுடைய வாழ்க்கையில் தேவன் எல்லா தண்ணீரையும் வற்றி போக பண்ணுவார், உங்களை கடந்து போக பண்ணுவார். கர்த்தருடைய கரம் உங்களோடு இருக்கும். ஒருவனும் உங்களுக்கு முன்பாக பேசாதபடிக்கு, ஒருவனும் உங்களுக்கு முன்பாக எழும்பாதபடிக்கு தேவன் சூழ்நிலைகளை மாற்றி போடுகிறவர். தைரியத்தோடு போங்க, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். God bless you. God bless you. God bless you.